ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசிக்கு விரயம் அதிகம். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி நிதானமாக செலவானாலும் கூட கணக்கு பார்க்கும்போது செலவு ரொம்ப அதிகமாக இருக்கும். சிலர் வந்து ரொம்ப கணக்காக ஸ்ட்ரிக்டாக பிடிச்சி பிடிச்சி பார்ப்பாங்க. ஒரு ஒரு ரூபாய்க்கும் கணக்கு பார்த்தாலுமே கூட ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணக்கை விட அது எகிரி போய் நிற்கும். செலவுகள் சற்று மிகுதியாக தான் இருக்கும். ஏன்னா 12ல் இருக்கக்கூடிய சனி விரயச்சனி அப்படின்னும் போது விரயத்தை கொடுப்பாரு. ஒன்று செயலில் வந்து தடைகளையும் தாமதத்தையும் கொடுப்பாரு. நீங்கள் ஒரு வேலையை எடுக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா பொருளாதாரத்தில் உங்களுக்கு பெருசாக வந்து கஷ்டம் கிடையாது, என் கையில் பணம்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்களுக்கு ஒரு வேலையை எடுத்து உடனே முடிக்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, அலைச்சல் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து விரயம் பெருசாக தெரியாது. சிலர் வந்து எனக்கு அந்த அளவுக்குலாம் ப்ரெஷர் கிடையாது, பண விரயம் மட்டும் அதிகமாக இருக்குது, விரயம்னா காசு பணம் தான் அதிகமாக செலவாகுது, ஒரு வேலையை முடிக்கிறதுக்காக அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்குது, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து டபுளாக செலவாகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு செலவு அதிகமாக இருக்குது. ஒரு விதத்தில் வாழ்க்கை துணை, தொடர்புகள், இந்த சமுதாயத்துக்காக செய்ய வேண்டிய செலவுகள், 4 பேருக்கு மத்தியில் அந்தஸ்தாக செல்வாக்காக இருக்கணும் அப்படின்ற ஒரு கௌரவ செலவு அப்படின்ற மாதிரிலாம் கூட சில மேஷ ராசி கட்டாயமாக செலவு பண்ணுவாங்க. அப்படி இல்லை அந்த இடத்துல இறுக்கி பிடிச்சா கஞ்சன்ற பேருக்கு ஆளாகுவாங்க. அது அவங்க காது பட கேட்க முடியும். சில விஷயங்களில் இவங்களுடைய உழைப்பு அப்படின்ற விஷயங்கள் அதுக்கான பலன்றது மிக குறைவு. இவங்க உழைக்கிறதுக்கான அந்த உயர்வே இருக்காது. இவங்க நல்லா கஷ்டப்பட்டு மாடு மாதிரி வேலை செஞ்சால் கூட அதுக்கான மொத்த கிரெடிட்டும் ஒரு ஆள் வந்து தட்டிட்டு போயிடுவான். அவன் எல்லாம் செஞ்ச மாதிரி பேர் புகழ் வாங்கிட்டு போயிடுவான். இதை வந்து இவங்களால ஏற்றுக்கவும் முடியாது, மனசார அதை ஜீர்ணிச்சிக்கவும் முடியாது. ஏன்னா கஷ்டம் முழு முழுக்க நான் பட்டமா, ஆனால் அதுக்கான பலன் அவன் அனுபவிக்கிறானே அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் வேகம் இருக்கும், ஒரு விதமான ஆத்திரம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா 12ல் சனி இருக்கிறதுனால தூக்கம் இருக்காது, மனசில் ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். பேசக்கூடிய பேச்சிலும் பார்த்து பார்த்து பேசுவாங்க. குடும்பத்தில் கூட அடிக்கடி வாக்குவாதம், கருத்து வேறுபாடு கட்டாயமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட முட்டிக்குவாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து வாக்குவாதம் அதிகமாக இருக்கும். பேசுகிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஆனால் எப்படி இருந்தாலுமே சின்ன சின்ன வாக்குவாதங்களை எதிர்கொள்ளுவாங்க. சிலர் வந்து விரயம் சார், நான் விரயம்லாம் எனக்கு பெருசாக கிடையாது, வருமானமே இல்லை சார், நீங்கள் கொடுத்தா தானே செலவு பண்ணுவீங்க. ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு கொடுக்காம தடுக்கிறதும் சனியினுடைய செயல் தான். வர வேண்டியதை தடை பண்ணுறது, வருமானம் குறைவாகிறது. இப்போது நீங்கள் செலவே பண்ண மாட்டீங்க சார். இப்போ நான் 1000 ரூபாய் இருந்தால் 1500 ரூபா செலவு பண்ணணுன்னா 1000 ரூபா சனி கொடுப்பார். ஆனால் நீங்கள் 1000 ரூபா இருந்தால் 500 ரூபா செலவு பண்ணுவீங்கன்னா சனி கொடுக்குறதையே குறைச்சி கொடுத்துருவார். புரியுதுங்களா? அந்த மாதிரி அவர் ஒரு கணக்கு போட்டு செயல்படுத்துறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷ ராசிக்கு விரயம் கண்டிப்பாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இவங்களும் ஆடம்பர செலவுகள், வீண் விரய செலவுகளை குறைச்சாலுமே தன்னுடைய ரெஸ்பெக்ட், தன்னுடைய மரியாதை, தன்னுடைய செல்வாக்கு, தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரத்தை கெடுத்துக்க விரும்ப மாட்டாங்க. அப்போ வந்து ஆடம்பர செலவுகள் இவங்களை அறியாமலும் போயிடும். சில விஷயங்களில் கொஞ்சம் எக்ஸ்பான்சிவாக இருக்கிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து சனீஸ்வர பகவான் இதன் மூலம் உங்களுக்கு ஒரு விதமான அனுபவத்தை கொடுப்பாரு. சிலருக்கு அலைச்சல் அதிகமாக கொடுப்பாரு. சின்ன சின்ன வேலை முடியலைன்னு மனக்கவலையை கொடுப்பாரு. எடுத்த வேலையை முடிக்க முடியலன்னா மனக்கவலை அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக விடுங்க. மனசை போட்டு அதிகமாக குழப்பிக்காதீங்க, அதிகமாக யோசிக்காதீங்க. நீங்கள் அதிகம் யோசிக்கிறதுனால இங்கே எதுவுமே மாறாது. அதனால் மேஷ ராசி கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த தைரியமாக சில முடிவுகளையும் சில முயற்சிகளையும் எடுங்க. அற்புதமாக இருக்கும். எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட வேணாம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள்.